அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய வீடு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா வாஷிங்டனில். இதில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா உள்ளேயே வந்து ஸ்டெப்ஸு வச்சு கட்டியிருக்கிறாங்க. அதனால் இந்த வீட்டோடைய வசதிகள் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குங்கிறத வாங்க தெரிஞ்சுக்கலாம். நான் உங்கள் வெங்கடேஷ் பேசுகிறேங்க, திருப்பூர் ரியல் எஸ்டேட் யூடியூப் சேனல்லேருந்து. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நம்மகிட்ட லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வீடுகள் இருந்துக்கிட்டு இருக்குதுங்க. நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்டில் நான் வாங்கி தரேன். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடு இதுதாங்க. ஒரு ரெண்டரை சென்ட் ச ரெண்டரை சென்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்கிறாங்க. எலிவேஷன் ஒர்க்கெல்லாம் ரொம்ப பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு அடி கேட் வச்சுருக்காங்க. ஸ்டீல் எல்லாமே உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபால் சீலிங் எல்லாம் கபோர்டு ஒர்க்கு எல்லாமே உள்ளே பண்ணியிருக்கிறாங்க. வாங்க அதை பற்றி உள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். உள்ளே வந்ததையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய போர்ட்டிக்கோங்க. செவன் சீட்டட் கார் தாராளமாக நிறுத்திக்கலாம். நான் இந்த ஆங்கிள்லேருந்து பாருங்கள், நல்லா. அதேமாதிரி இதில் போர், தண்ணி தொட்டி எல்லாமே பண்ணிட்டாங்க. வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்ரு பாத்ரூம் பெருசாகவே கொடுத்துருக்குறாருங்க, இந்தியன் டைப்பில். ரொம்ப நல்லா இருக்குது பார்த்தீங்களா. டிசைனிங் வால் டைல்ஸ்லாம் ரொம்ப பக்காவாக ஒட்டியிருக்கிறாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு மெயின் டோர் தேக்கில் சுற்றியுமே கிரானைட் வச்சு அட்டாச் பண்ணியிருக்க நல்லா இருக்குது டிசைனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் போர்ட்டிக்கோட சைஸ் என்னென்னு. மர தேக்கில் செஞ்ச டோருங்க. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. உள்ளே வந்ததையுமே பாருங்கள், உங்களுக்கு பதினாறுக்கு பதினேழுங்கிற சைஸில் ஒரு ஹால். அதில் உள்ளே எப்படி ஸ்டெப்ஸ் வச்சு நீட்டாக கட்டியிருக்காங்க. டிசைன் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது. அதேமாதிரி மேலே ஃபால் சீலிங்கும் செஞ்சுருக்கிறாருங்க. அதே மாதிரி பாருங்கள், உங்களுக்கு கிச்சன் கிட்ட ஒரு மாடர்னாக செவருக்கு அதை டைப் ரெடி பண்ணி வச்சுருக்கிறாருங்க. கபோர்டு ஒர்க்கு எல்லாமே ஸ்டெப்ஸுக்கு கீழே வச்சுருக்காருங்க. டிவிக்கான கபோர்டு எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கிறாரு.
அதே மாதிரி கிச்சன் எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாருங்க. உள்ளே எல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணிட்டாருங்க. உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ கேப் இருக்கிறது தெரியும் பெருசாக. கீழே எல்லா கபோர்டும் ரெடி பண்ணிட்டாருங்க. ஸோ மேலே கபோர்டு, அதுக்கு மேலேயும் கபோர்டு. ஸோ உங்களுக்கு கிச்சனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா கபோர்டு நிறையா கொடுத்துருக்கனால உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எந்த பொருளும் வெளியே வச்சுக்கவே தேவையில்லை. ஸோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பார்த்தா ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிறதுக்கு இடம் ஸ்பேஸ் விட்டுருக்காருங்க. ஸோ கிச்சனே நல்லா பெருசாக கொடுத்துருக்கனால கிச்சன்லேயே நீங்கள் எல்லா பொருளும் உள்ளேயே வச்சுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்லா நீட்டாக கொடுத்துருக்காருங்க. இந்த பக்கம் பூராமே கபோர்டு வச்சுட்டாருங்க. ஸோ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குதுங்க. அதே மாதிரி இதுக்கு அட்டாச் பாத்ரூம் வச்சிருக்கிறாருங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அதை பாப்பா வாங்க. ஸோ வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டும் அதுக்கு ஷவர் முதற்கொண்டு எல்லாமே ஃபிட்டிங் பண்ணியிருக்காருங்க. ஏழு அடி மட்டத்து வரைக்கும் டைல்ஸ் ஒட்டியிருக்காருங்க. டைல்ஸ் பிளாக் ஒயிட் நல்லா இருக்குதுங்க காம்போ. அதே மாதிரி ஆப்போசிட்டில் மா இன்னொரு பெட்ரூம் கட்டியிருக்காருங்க. பார்க்கலாம் அது எப்படிங்குதுன்னு பார்க்கலாங்க. ஸோ எட்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் இந்த மாஸ்டர் பெட்ரூம், சாரி இன்னொரு பெட்ரூம் செகண்டரி பெட்ரூம் கட்டியிருக்காருங்க. இதுக்கு உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காருங்க. கபோர்டு ஒர்க்கும் செஞ்சுட்டாருங்க. எல்லாமே பாருங்கள், செவுத்துல பூ மாதிரி டிசைனிங்காக பெயிண்டிங் ஒர்க்கும் பண்ணியிருக்கிறாருங்க. ரொம்ப நல்லா இருக்குதுங்க. பாருங்கள், உங்களுக்கு இது ஏழு அடி மட்டும் டைல்ஸ் ஒட்டி வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு ஷவர் முதற்கொண்டு எல்லாமே ரெடியாக இருக்குதுங்க. ஸோ இதோட விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஐம்பத்தி ஒரு லட்சம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸட் இல்லை, கண்டிப்பாக பேசிக்கலாம். லோன் அவைலபிளும் பண்ணித்தராருங்க. நிறைய பேர் உள்ள ஸ்டெப்ஸ் வச்சு கேட்டிருந்தீங்க. அதுக்கான தரமான வீடு இதுதாங்க. ஸோ நல்லா இருக்குது. செங்கல் கட்டடம் பாருங்கள், ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் ஒட்டியிருக்கிறாரு உள்ளேயே. நாளைக்கு ஃப்யூச்சரில் வேணும்னா மேலே வந்து நீங்கள் அப்படியே ஒரு பெட்ரூம் போட்டுக்கலாம். உள்ளே ஸ்டெப்ஸ் வச்சுருக்கனால உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய யூசேஜ் இருக்குதுங்க. ஸோ ரொம்ப சூப்பரான வீடு, கண்டிப்பாக மிஸ் பண்ண வேண்டாம். வந்து பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக நம்ம ஓகேன்னா இமீடியட்டாக அட்வான்ஸ் போட்டுக்கலாம். ரொம்ப ரேர் உள்ளே ஸ்டெப்ஸ் வச்சு கட்டுறது. ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வீடுகள் இருக்குதுங்க. கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஆதரவு கொடுங்க.